omsakthi. நான் பொறியியல் கல்லூரியில் கணிப்பொறியியல் பயின்று வந்த பொழுது மூன்றாம் ஆண்டு படிக்கும் பொழுது எனக்கு முந்தைய ஆண்டு மாணவர்களில் ஏறக்குறைய அனைவருக்கும் கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைத்துவிட்டது. எனவே நானும் எனக்கு வேலை கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் கடைசி வருட படிப்பை தொடங்கினேன். அப்பொழுது நான் அம்மாவிடம் எனக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு நாற்பத்தெட்டு நாட்கள் நூற்றி எட்டு போற்றி திருவுரு படிப்பதாக வேண்டிக் கொண்டேன். ஆனால் எங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூவிற்கு கம்பெனிகள் வரும் முன்பே தகவல் தொழில்நுட்பத்துறையில் தொய்வு ஏற்பட்டு வேலை வாய்ப்பு வெகுவாக குறைந்துவிட்டது. இதனால் எங்கள் கல்லூரிக்கு வருவதாகச் சொன்ன பல கம்பெனிகள் வர மறுத்துவிட்டன. நானும் அம்மாவிடம் வேண்டிக் கொண்டதை கடைபிடிக்காமல் விட்டுவிட்டேன். இறுதியில் எனக்கு வேலை கிடைக்காமலேயே படித்து வந்தேன். படிப்பு முடிந்ததும் எனக்கு மேற்படிப்பு படிப்பதா அல்லது வேலைக்கு செல்வதா என குழப்பத்துடன் பாதபூஜை செய்து கேட்டபொழுது அம்மா அவர்கள், நீ இப்பொழுது வேலைக்கு போ, பின்பு மேற்படிப்பு படி என திருவாய் மலர்ந்தார்கள். எனவே நான் வேலை தேடி பெங்களூருக்கு சென்றேன். அப்பொழுது வேலை வாய்ப்பு மிக அரிதாகவே இருந்தது. எனக்கு வேலை கிடைக்குமா என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் எனக்கு என்னுடைய வேண்டுதல் நினைவுக்கு வந்தது. அதை நிறைவேற்ற ஆரம்பித்தேன். அதன்படி ஒரு மண்டலம் படித்து முடித்து இரண்டாவது மண்டலம் படிக்க ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு நல்ல கம்பெனியிலிருந்து நேர்முக தேர்விற்கு சென்றேன். அந்த வேலை எனக்கு கிடைக்கப்பெற்றது. இன்று நான் நல்ல நிலையில் உள்ளேன் என்றால் அது அம்மாவின் கருணையன்றி வேறொன்றும் இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த இச்சம்பவத்தை கொண்டு நான் அம்மாவிடம் கற்றவை, அம்மாவிடம் வேண்டிக் கொண்டதை சிரமேற்கொண்டு செய்து முடித்திடல் வேண்டும். எக்காரணம் கொண்டும் தள்ளி போடக்கூடாது. தெய்வ காரியங்களில் குறை வைக்காமல் இருந்தால் தெய்வம் என் காரியங்களில் குறை வைக்காது. அம்மா வேலையை நீ முதலில் செய்தால் அம்மா வேலையும் நடக்கும், உன் வேலையும் சிறப்பாக நடக்கும். அம்மா தன் பிள்ளை தவறு செய்தால் அவன் திருந்த மாட்டானா என பொறுத்து தன் மகன் திருந்த வாய்ப்பளிக்கிறாள். மகனும் தன் தவறை உணர்ந்து திருந்தினால், அன்னையிடம் சரணடைந்தால் அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு நல்வாழ்க்கை அளிக்க தவறுவதில்லை. ஏனெனில் அவள் இந்த உலகத்திற்கே தாய், பரம்பொருள். omsakthi.